நடிகர் விஜய் எதுக்கு பெரியார் திடலுக்கு போனார்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பி அதற்கு ஒரு பதில் கொடுத்திருக்காரு நாம் தமிழர் கட்சியினுடைய அப்படி முக்கியமான நிர்வாகியாக கருதப்படக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தந்தை பெரியார் பிறந்த நாளில் பெரியார் திடலுக்கு சென்று அவரது சிலைக்கு மாலை அணிவித்ததன் பின்னணி குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறை செயலாளர் இடும்பாவனம் கார்த்திக் சுவாரஸ்ய தகவலை பகிர்ந்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் பெரியார் ஒரு அறிவிக்கப்படாத மதமாக உருவாக்கப்படுவதாகவும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் விமர்சித்துள்ளார். தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் தமது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்து செய்தி பகிர்ந்திருந்தார். அத்துடன் திடீரென சென்னை வேப்பேரியில் உள்ள பெரியார் திடலுக்கு சென்று தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தியிருந்தார். இந்த நிலையில்தான் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பின்னர் முதல் முறையாக தலைவர் ஒருவரது சிலைக்கு மாலை அணிவித்தது தந்தை பெரியாருக்கு தான். இதனால் நடிகர் விஜயை பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் கடுமையாக விமர்சனமும் செய்து வருகின்றனர். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இது தொடர்பாக நீண்ட சொற்பொழிவையே கடும் கோபத்துடன் நிகழ்த்தினார். இதேபோல டிவி விவாதம் ஒன்றில் நடிகர் விஜய் பெரியார் திடலுக்கு சென்றது தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் இளைஞரை பாசறை செயலாளர் இடும்பாவனம் கார்த்திக் கூறிய சுவாரஸ்ய தகவல்கள், விஜய் மாலை அணிவித்திருப்பதாலேயே பெரியார் கோட்பாடுகளை நடிகர் விஜய் பின்பற்றுகிறார் என சொல்ல முடியாது. ஏனெனில் பெரியார் சிலைக்கு தமிழ்நாட்டில் மாலை போடாத தலைவர்களே இல்லை. ஏன் தேசியம் திராவிடத்தை ஒன்றாக கட்சி பெயரில் வைத்த விஜயகாந்தும் மாலை போட்டார் தானே. பெரியார் சமூக நீதிக்காக போராடியவர் என பாஜக தலைவராக இருந்தபோது எல்முருகனும் கூறினார். அதே போல ஹிந்துவாகவே சாக மாட்டேன் என்ற அம்பேத்கரை இப்போது சங் பரிவார இயக்கங்கள் கொண்டாடுகின்றனர். காமராஜரை உயிரோடு கொளுத்த பார்த்த RSS பாஜக இன்று காமராஜரை கொண்டாடுகின்றனர். ஆகையால் இவையெல்லாம் ஒரு அடையாள அரசியல், பிம்ப அரசியல் அவ்வளவுதான் என்றும் நாம் தமிழர் கட்சி பெரியாரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறது. மொழி இன தொடர்பான பெரியாரின் வரையறைகளில் முரண்படுகிறது. ஆதி முதல் அந்த வரை பெரியாருக்குள் அடங்கும் எல்லாமே பெரியாரில் இருந்துதான் தொடக்கம் என்பதை நாம் தமிழர் கட்சி ஏற்கவில்லை. தமிழ்நாட்டில் திமுகவை யார் விமர்சித்தாலும் சங்கி முத்திரை குத்துகின்றனர். நடிகர் விஜய் மீதும் சங்கி முத்திரை குத்தப்படுகிறது. இந்த சங்கி முத்திரையை தவிர்க்கத்தான் விஜய் பெரியார் திடலுக்கு போனார். ப. ரஞ்சித்தை திராவிட கூட்டம் சங்கி என்று தானே விமர்சித்தது. சங்கி என்ற விமர்சனத்துக்கு பதில் தரவே விஜய் பெரியார் திடலுக்கு சென்றுள்ளார். இவ்வாறு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் கூறியிருந்தார். இந்த ஒரு செய்தி தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.